கர்த்தர் மோசேயை நோக்கி, அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவன் மக்கள் எல்லாரையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். வெண்கல சர்ப்பத்தின் மூலமாக இஸ்ரவேலருக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்த ஆண்டவர் அவர்களை மோவாப்பின் எல்லையில் பாளையம் இறங்க வைத்து அங்கே அவர்களுக்கு ஊற்று தண்ணீரை குடிக்க கொடுத்தார். தண்ணீரை குடித்த மக்கள் ஊற்று தண்ணீரே பொங்கி வா என்று ஆண்டவரை துதித்து பாடி எமோரியா எல்லை வழியாய் கடந்து போக அதன் ராஜாவாகிய சீகோனிடத்தில் அனுமதி கேட்கும் போது அவன் கொடாததால் கர்த்தர் இஸ்ரவேலரை அவனோட யுத்தம் பண்ண வைத்து அந்த பட்டணத்தை சொந்தமாக்கி தாம் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கின்படியே எமோரியா நாட்டில் அவர்களை குடியமர்த்தினார். பின்பு அங்கிருந்து போகையில் பாசான் ராஜா தன் எல்லா ராணுவங்களோடும் அவர்களோட யுத்தம் பண்ண வரும் போது அவர்களை பார்த்து இஸ்ரவேலர் பயப்பட கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவன் தேசத்தையும் அவன் மக்கள் எல்லாரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், எமோரியரின் ராஜாவுக்கு செய்தபடியே இவனுக்கும் செய்வாய் என்று சொல்லி அவர்களோட யுத்தம் பண்ணி அவன் தேசம் முழுவதையும் இஸ்ரவேலருக்கு சொந்தமாக்கினார். நாம் கடவுளை முன்னிறுத்தி ஒரு காரியத்தில் இறங்கும் போது அதில் எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் அதை கடந்து போக ஆண்டவன் நமக்கு உதவி செய்து முடிவு வரைக்கும் நடத்தி செல்வார் என்பதே இந்த வாக்கின் மூலம் ஆண்டவன் நமக்கு சொல்ல வரும் மிகவும் ஆறுதலான உண்மை.